வணக்கம் மக்களே. தென்காசி மாவட்டம் தென்காசியில் அதிவேகமாக வளர்ச்சியடைந்து வரும் பகுதிகளில் முக்கியமான ஒரு இடம் மங்கம்மாள் சாலை. இந்த சாலையில்தான் தென்காசி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மாவட்ட நீதிமன்ற வளாகம் அமையவிருக்கிறது. இந்த சாலையில் 60 சென்டில் அருமையான இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. இடத்தின் முன் முகப்பு பகுதி 60 அடி அகலமுடையது. வீட்டுமனை போடலாம், வணிக வளாகம் கட்டலாம், கோழி பண்ணை வைக்கலாம். பொதுவாக வணிகத்திற்கு ஏற்ற சிறந்த இடம். செம்மண் பூமி, தண்ணீர் செழிப்பான பகுதி, நடந்து செல்லும் தூரத்தில் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், முக்கியமாக தென்காசி புதிய பேருந்து நிலையம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் என அனைத்தும் அருகிலே அமைந்துள்ளது. விலை ஒரு சென்டுக்கு 4.5 லட்சம் ரூபாய் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடங்கள், வீட்டு மனைகள், வீடுகள், தோப்புகள், வயல்கள், லாட்ஜ்கள், கடைகள் விற்க வாங்க எங்களை அணுகலாம். Kurinji real estate, Courtallam, Tenkasi. தொடர்பு எண் 90 42 52 95 33.